வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் dinosaurs. இந்த டைனோசர் அது போல் ஒரு பேர் ஒரு தமிழ் படத்துக்கு வைக்கப்படுது அப்படின்னா நாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம். என்னப்பா டைட்டில் இது, என்ன நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல தான் நானும் பண்ண ஜென்யூனாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, படத்தோட ட்ரெய்லரை பார்த்து கூட எனக்கு பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலைங்க. சரி, இதில் என்ன இருக்க போகுது இப்படி நினச்சி தான் படத்தை பார்க்கல. ஒரு உண்மை என்னன்னா, இந்த படத்தில் என்னோட நண்பர் ஒருத்தர் பண்ணியிருக்காப்புல, ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் எங்ககிட்ட சொன்னார், யோ நீ முட்டை வாயா, வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நீ பல்ல கடிச்சிட்டு உட்காரு, ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீ செகண்ட் ஹாஃபை பார்க்காம வெளியே போக மாட்டே, அந்தளவுக்கு நான் ஹோல்ட் பண்ணி வைக்கிற ஒரு படமாக இந்த படம் இருக்குன்னு சொன்னார். என்னடா ஓவராக பில்டப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சரின்ட்டு போனோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் போச்சுங்க. செகண்ட் ஹாஃபை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு தான் வெளியே வந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிற இடம் இருக்குல்ல, அந்த இன்டர்வல் பிளாக்கு, அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சீக்வன்ஸ் ஒன்று ஓடும். அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சதுமே ஆஹா செகண்ட் ஹாஃபில் என்ன வரப்போ தெரியலையே அப்படின்ற எதிர்பார்ப்பு நமக்கே பெருசாக வந்துடும். எங்களுக்கு வந்துச்சுங்க. அதனால தான் ஜென்யூனாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஒரு படத்தை செதுக்க முடியுமான்னு நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு படம் தான் இந்த dinosaurs. ஒரு படத்தோட ட்ரெய்லரையும் டைட்டிலையும் வச்சு மட்டும் அந்த படம் இப்படி தான் இருக்கும்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிடக்கூடாதுன்னு இந்த படம் பார்த்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதுங்க. போர் தொழில் படத்துக்கு பிற்பாடு சமீப காலமாக வெளிவந்த படங்களையே நாங்கள் பார்த்து ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு இன்ஸ்பயர் ஆனது இந்த படத்துக்கு தான். அதில் மாற்று கருத்து இல்லாமல் ஒத்துக்கிறோம். ஒரு படத்தை லேகே இல்லாமல் கொண்டு போகிறதுலாம் பெரிய டாஸ்க்குங்க. அது இந்த படக்குழு பண்ணியிருக்கு. இந்த படக்குழு சார்ந்தவங்களை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, போக போக சொல்கிறேன். ஒன்று ஒன்று அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா dinosaurs. ஆக்சுவலாக இதை dinosaurs இப்படி தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். எதுக்காக இப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றத படம் பார்க்குறப்ப நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறது MR Madhavan அவர்கள். அவரோட மொதல் படம். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க உதய் கார்த்திக், ரிஷி ரித்விக் அண்ட் சாய் பிரியான்னு இன்னும் பல பேர் இருக்காங்க. இந்த படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி ஜோன்ஸ் we Anand அவர்கள். படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா போபோ சசி. படத்துக்கு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கவர் கலைவாணன். அண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அவர்களோட கேலக்ஸி பிக்சர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது ரோமியோ பிக்சர்ஸ். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ரவுடிசத்தை எதிர்க்கிற ஒரு ரவுடியோட பையன். புதுசாக இருக்குல்ல? இது மட்டும் இல்லை, ரவுடிசம் கெத்து கிடையாதுப்பா, நல்லா படித்து வாழ்க்கையில முன்னேறு, நல்லா பணம் சம்பாதி, லீகலான முறையில் பணம் சம்பாதி, அப்படி சம்பாதிச்சா நீயே ஒரு டைனோசர் தான் அப்படின்றதான் படத்தோட ஒன்லைனு. இந்த படத்தோட மேக்கிங்கு, இந்த கதையோட ஒன்லைன் இருக்குல்ல, இதை நமக்கு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. வடசென்னை படம் பார்த்துருப்பீங்களா, அதையும் புதுப்பேட்டை படம் பார்த்துருப்பீங்களா, இதையும் சேர்த்து ஒரு மேக்கிங் வெளியே வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி உருவாயிருக்க படம் தான் இந்த dinosaurs. எனக்கு இப்போ இருக்க தமிழ் சினிமாவில் வெளிவந்த படங்களையே பர்சனல் ஃபேவரட் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுப்பேட்டை. அப்பேற்பட்ட படத்துக்கு பிற்பாடு ஒரு ரவுடிசம் சார்ந்த படம், ஆனா ரவுடிசத்தையே எதிர்க்கிற ஒரு படம், அப்பேற்பட்ட ஜானர்ல நான் பார்த்த படம் தான் இந்த dinosaurs. இந்த படம் சார்ந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே புதுமுகங்கள். இந்த அட்டு படத்தோட நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா புரோட்டகனிஸ்டா நம்ம ரிஷி அவர்கள், அவரை தவிர மற்ற எல்லா முகங்களும் நம்மளுக்கு புதுசு தான். இந்த படத்தோட இயக்குனர் மாதவனா இருக்கட்டும், தயாரிப்பாளர் ஸ்ரீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே புதுசுங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்களோட மொதல் படைப்பே இதுதான். ஆனா படத்தை பார்த்தா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க, ஏதோ 10-15 படம் பண்ணதுக்கு பிற்பாடு ஒரு அனுபவம் ஃப்ரேம்ல தெரியும் பாத்தீங்களா, அந்த அளவு செதுக்கி இருக்காங்க. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 4000 பேர் ஆடிஷன் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுல ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து செலக்ட் ஆனது வெறும் 113 பேர் மட்டும்தான். இந்த 113 கேரக்டர்ஸ் இருக்குல்ல படத்துல, ஒண்ணுல கூட பிசிறு தட்டலங்க, அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. கேங்ஸ்டர் டிராமான்ற இந்த ஜானர் இருக்கு பாருங்க, இதுக்குள்ள இந்த 113 பேரும் இவ்வளோ கனக்கச்சிதமா பொருந்தி நடிச்சிருக்க வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது ஆடிஷன் எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு டைலாக ஃப்ளூவெண்டா பேச தெரிஞ்சவங்க, நடிக்க தெரிஞ்சவங்க அவங்கள ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்காங்கன்றது தெளிவா புரியுது. நம்ம டைரக்டர் H. Vinoth அவர்கள் இருக்கார்ல, அவரு ரெஃபர் பண்ண ஒரு டைரக்டர் தான் மாதவன் அவர்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க இந்த மனுஷனை, விடாமுயற்சிக்கு இன்னொரு பேர்னு சொல்லலாம். எதை வச்சுன்னு கேட்குறீங்களா? 143 தயாரிப்பாளர்கள் வரைக்கும் கதை சொல்லியிருக்காப்ல. ஒரு 10 ப்ரொடியூசர்ஸ் ஆஃபீஸை ஏறி இறங்கினாலும் முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அட போப்பா வாய்ப்பே கிடைக்க மாட்டேன்னு பல பேர் புறந்தள்ளிட்டு போவாங்க. ஆனால் அந்த மனுஷன் இத்தனை பேருக்கிட்ட கதை சொல்லியும் ஓயாம கதை சொல்லியும் கடைசியில ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட கதையை சொல்லி ஓகே பண்ணியிருக்காப்ல. எத்தனையோ ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் முதல்ல இவர் கூட்டு போயிருக்காரு, அந்த ப்ரொடியூசர் இந்த ப்ரொடியூசர்னு. கடைசியில் இவரே ஏன்பா நீ சமரசம் இல்லாம படம் பண்ணுன்னு பாக்குற, நிறைய பேரும் இதனால தான் உன்னை புறந்தள்ளுறாங்க, அந்த சேஞ்ச் பண்ணி இந்த சேஞ்ச் பண்ணுன்னு நானே பணம் போடுறேன் பண்ணுன்னு கம்மி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் தான் இது. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட நடிகர்கள் கிட்ட இந்த மனுஷன் கதையை சொல்லியிருக்காருங்க. அதுல பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா இல்லைங்க கதையில இதை மாத்துங்க அதை மாத்துங்கன்னு கை வச்சிருக்காங்க ஸ்கிரிப்ட்ல. இந்த மனுஷனுக்கு அதுலயும் சமரசம் பண்ண உடன்பாடே இல்லை. கதையை மாத்திர ஹீரோ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லா புதுமுகங்களா போட்டு படம் எடுத்து வச்சிருக்காரு. தனி கட்ஸ் வேணும். இந்த படம் ஏதோ 2 மாசத்துல கதை எழுதி அடுத்த 6 மாசத்துல ஷூட் பண்ணப்பட்டு அடுத்த 8வது மாசத்துல வெளியே வந்த படம் கிடையாது. கிட்டத்தட்ட 4 வருடங்களா இந்த படத்தோட மேக்கிங் ப்ராசஸ் மட்டுமே போயிருக்குங்க. அதாவது கடந்த 2019 தொடங்கப்பட்ட படம். இந்த படத்தோட வேலையை அப்பதான் தொடங்கியிருக்காங்க. ஆனா ரிலீஸ் எப்ப இருக்கு பாத்தீங்களா? இந்த வருஷத்தோட பாதி முடிஞ்சிருச்சு, 2023ல இப்ப படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, இதை பார்த்து பல பேரும் நம்பிக்கை வச்சிருக்காங்க மாதவன் அவர்கள் மேல. இன்னும் உங்களுக்கு ஓப்பனா சொல்றதா இருந்தா அந்த ட்ரெய்லரை பார்த்த ஒருத்தர் இவருக்கு அடுத்த ப்ராஜெக்டே கொடுத்துட்டு இருக்காப்ல. எஸ், அடுத்த படத்துக்கு மாதவன் அவர்களுக்கு ப்ரொடியூசரே கிடைச்சிட்டாரு. ட்ரெய்லர் அவங்களுக்கு தரமா தெரிஞ்சிருக்கு, ஆஸ் அ ரிவ்யூவரா எங்களுக்கு அது தரமா தெரியல. பட் இவர் எப்பேற்பட்ட படைப்பாளி அப்படின்றத படம் பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நடிகர் செந்தில் அவர்கள், இவரை நாம சமீபத்திய படங்கள்ல பார்க்கவே இல்லை. அப்பேற்பட்ட நிலை இருக்குல்ல, அதை இந்த படத்துல உடைச்சிருக்காங்க. நம்ம செந்தில் அவர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஒரு கண்டக்டர் ரோல வருவாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, அவர் டிராவல் பண்ற அந்த ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் இருக்குல்ல, அங்க தன்னோட யதார்த்த நடிப்பை இந்த மனுஷன் வெளிப்படுத்திருக்காரு. குணச்சித்திர நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு, காமெடி கிடையாது. இந்த புது டீம் இருக்குல்ல, எல்லாமே சின்ன சின்ன பசங்க, அதுவும் இல்லாம படைப்பாளிகளுக்கும் புது படம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உத்வேகம் கொடுக்கிற வகையில தான் இந்த மனுஷன் இந்த படத்துல நடிச்சே கொடுத்திருக்காரு. நம்ம ரிவ்யூவை பொறுத்த வரைக்கும் முதல்ல படைப்பாளிகளை பத்தி பேசிடுவோம், அதுக்கப்புறம் தான் படைப்பை பத்தி பேசுவோம். இப்ப அந்த படைப்பை பத்தி பேசலாம். இந்த dinosaurs படத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமா 11 ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கிறதா நான் பாக்குறேன். அதுல முதல் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா வசனம். ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்டே இதுதான். நான் அடிச்சு சொல்றேன், நீங்க இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு நீங்களே சொல்லுவீங்க, என்னப்பா டயலாக்லாம் இப்படி இருக்கு, இது வரைக்கும் நாங்க கேட்காத வசனங்கள்ப்பா அந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே உச்சி முகர்ந்து பாராட்டுவீங்க. அந்த அளவுக்கு டயலாக் ஒன்று ஒன்றுத்தையும் செதுக்கி இருக்காப்ல. அதுவும் இந்த பிளாக் காமெடி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜானரை டைரக்டர் தெரிஞ்சே வச்சாரான்னு தெரியல, பட் அது படம் ஃபுல்லா டிராவல் ஆகுது. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு சாவு சீக்வன்ஸ் ஒன்று வருங்க. செகண்ட் ஹாஃபோட ஆரம்பமே கிட்டத்தட்ட அதுதான், ஒரு லென்த்தியான சீக்வன்ஸ் அது. ஆனா அதுல கூட நீங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. டெத்து விழுந்திருக்கும், அது சார்ந்து நிறைய சீக்வன்ஸ் நடந்துட்டு இருக்கும். ஆனா அதெல்லாம் பார்த்து நீங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கம்போஸ் பண்ணிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமையும் நம்ம டைரக்டர். ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா திரைக்கதை. ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும், குறிப்பா கிளைமேக்ஸ் போர்ஷன் வரைக்கும் உங்களுக்கு லேகே இருக்காது.
சமீபத்திய படங்களை நம்ம என்ன பெருசாக குறை சொல்லுவோம், லேக் இருக்குங்க, டியூரேஷனை குறைச்சிருக்கலாம் அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு படம் எப்போ ஆரம்பிச்சது முடிஞ்சுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியாது. அந்த அளவு பட்டு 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 பட்டுன்னு போயிட்டே இருக்கும். இல்லை இன்னொரு விஷயம், திரைக்கதையில லாவகமாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவர் தான் ஹீரோப்பா அப்படின்னு நினைச்சு நீங்க படம் பார்க்க போவீங்க. ஆனா படம் போக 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 செகண்ட் ஹாஃப்ல தான் உங்களுக்கே தெரியும், ஓ ஹீரோ அவர் இல்லையா இவர் தான் போல இருக்குன்னு உங்களோட கண்ணோடதையே மாத்திடுவாப்ல. இந்த அளவுக்கு யோசிச்சு ஸ்கிரீன் பிளே அவ்வளோ பெரிய பிளே பண்ணியிருக்காங்க. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தலைப்புங்க. ஆக்சுவலாக இந்த dinosaurs அப்படின்னு தலைப்பு பார்த்ததுமே என்னப்பா இது ஹாலிவுட் மோக இங்கே வந்துருச்சா, எப்பவுமே சீக்வன்ஸ் எடுப்பாங்க, இப்போ டைட்டிலே தூக்கிட்டாங்களான்னு சில பேர் சமூக வலைதள போஸ்டர்களை போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த தலைப்பை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது பணக்காரர்களை ஒரு தத்துவத்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏன்பா நீ பிறக்கிறப்ப வேணா ஏழையா பிறந்திருக்கலாம், ஆனா சாகிறப்ப நீ ஏழையா செத்த அப்படின்னா அது உன்னோட தப்புன்றது. இந்த பணக்காரர்கள் பேசுற தத்துவம் இருக்குல்ல, இதைத்தான் இந்த dinosaurs அப்படின்ற டைட்டிலே சொல்லுது. Dinosaurs, புரியுதா? சார் நம்மளை எப்போ கூப்பிடுவாங்க? நமக்கு கொஞ்சம் செல்வாக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் பணம் காசு வந்ததுக்கு அப்புறம் சார் சார்னு கூப்பிடுவாங்களே. ஸோ சாகிறப்ப நீ சாரா சாகுப்பா, சாரா இல்லாம சாகாத. It means பிறக்கும் போது நீ ஏழையா பிறந்தா பரவாயில்ல, சாகிறதுக்குள்ள நல்லா படிச்சு பணத்தை சம்பாதி, அதுக்கப்புறம் நீ செத்தனா உன்னோட இறுதி ஊர்வலத்துல 1000 பேருக்கு மேல கலந்துப்பாங்க. இதெல்லாம் படத்துல டயலாகே வருதுங்க. இந்த அளவுக்கு டைட்டில படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே புரிய வைக்கிற மாதிரி ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. நாலாவது ஒளிப்பதிவு ஜோன்ஸ் அவர்கள் பண்ணியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் பிச்சிட்டாரு. டைரக்டர் எந்த அளவுக்கு படத்துக்காக மெனக்கெட்டிருக்காரோ இதுக்கு ஈக்குவலா இந்த சினிமாட்டோகிராஃபரை மெனக்கெட்டிருக்காரு. ஜோன்ஸ் அவர்களை பத்தி சொல்லணும்னா இந்த சீரியல்லாம் இருக்குல்ல, அதுக்கு சினிமாட்டோகிராஃபரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். அவரை இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. சூப்பரா இருக்குங்க ஒரு ஒரு ஷாட்டுமே. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா ஒரு கிணறை பேஸ் பண்ணி ஒரு ஷாட் ஒன்று வரும். அதுக்கு எப்படிதான் அவங்க ஆங்கிளை ஃபிக்ஸ் பண்ணாங்க, எப்படி அதை யோசிச்சாங்க, எப்போ வரைக்கும் எங்களுக்கு மிராக்கலா தான் இருக்கு. இந்த அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேமே செதுக்கியிருக்காங்க. ஐந்தாவது பிளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பின்னணி இசை. போபோன்ற ஒருத்தர் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதாவது தேவையில்லாத ஒரு சில மியூசிக்லாம் வசனங்களை டாமினேட் பண்ணி வரும் பார்த்தீங்களா நிறைய படங்கள்ல. அந்த தலைவலி இந்த படத்துல உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கிட்டத்தட்ட ஹாலிவுட் டச்சில் தான் இந்த மியூசிக் எங்க சீக்வன்ஸ் எங்க அப்படின்றத உங்களை பிரிச்சே பார்க்க முடியாது. அந்த ஒன்னா சேர்ந்து டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஆறாவது விஷயம் எடிட்டிங். அதாவது ஒரு நிமிஷம் ஃபைலை நீங்க கரெக்டாக எடிட் பண்ணி கட் பண்ணும்போது அதில் ஜம்ப்ன்றதை தவிர்க்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இந்த படத்துல எடிட்டிங் ஜாலமே காமிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு சில கட்டு கட்டு மாண்டாஜ் மாதிரிலாம் வரும் ஒரு சில சீக்வன்ஸ், அதுக்கு அவ்வளோ சூப்பராக எடிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனது அந்த ஒரு நிமிஷம் காட்சியில தான். எப்படிப்பா ஜம்ப் இல்லாமல் இந்த அளவுக்கு எடிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எடிட்டர் கலைவாணன் அவர்களுக்கு இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட் வரும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்கான விதை இந்த படமாக தான் இருக்கும். ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டர்ஸ்க்கும் சமமான இம்பார்ட்டன்ஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பெரிய நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காகவே ஸ்கிரிப்ட்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுக்காக டைரக்டர் மாதவன் அவர்கள் யோசிச்சாரோ என்னவோ தெரியல, எல்லாரும் புதுமுகங்களா போட்டு நான் சொல்றது மட்டும் பண்ணுப்பா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி வேலை வாங்கியிருக்காரு. எல்லாருக்கும் சமமான முக்கியத்துவத்தையும் கொடுத்திருக்காருங்க. படத்துல வர ஒரு ஒரு சின்ன சின்ன கேரக்டரும் கூட உங்க மனசுல நிற்கும், அந்த அளவு செதுக்கியிருக்காங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா சொல்றதா இருந்தா மாறான்ற கேரக்டர்ல ஒருத்தர் பண்ணியிருப்பாருங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து அந்த இன்டர்வல் பிளாக் வரைக்குமே அவரோட ராஜ்யமா தான் போயிட்டு இருக்கும். அவரும் சூப்பரா பண்ணியிருக்காரு, எங்கேயுமே பிசிறு தட்டவே இல்லை. அண்ட் பல்லான் அந்த சின்ன கேரக்டரும் கூட இந்த படத்துல நின்று பேசுற மாதிரி தான் இருக்கு. இது போல எல்லா கேரக்டர்ஸ்க்கும் இந்த படத்துல ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியும். எட்டாவது பிளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலமான வில்லன்கள்.
நிறைய படங்கள் தோல்வி அடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவுக்கு இணையாவோ இல்லை ஹீரோவுக்கு மேலேயோ வில்லன் கேரக்டரை டிசைன் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஹீரோ கிட்ட பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்க மாதிரியும் ஹீரோவை விட ரொம்ப ரொம்ப பலவீனமானவராகவும் வில்லன் கேரக்டர் டிசைன் பண்ணுவாங்க. இந்த ஒரு மைனஸ் இந்த படத்துல கிடையாதுங்க. இந்த படத்துல வில்லன் சொல்லி ஒருத்தர் கிடையாது, 2-3 பேரை காட்டுறாங்க. ஆனா அந்த ஒவ்வொரு வில்லன் கேரக்டர்ஸையும் சூப்பரா செதுக்கி இருக்காங்க. ஹீரோ கேரக்டரை விட ஒரு படி மேலதான் அந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்கு. இந்த படம் ஹிட் அடிக்க பிரதான காரணமே இதுன்னு சொல்லலாம். 9வது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத ப்ளஸ் பாயிண்ட், ஆனால் உள்ள வந்திருக்கு. சாதிய பெருமை பேசிக்கிட்டு தெரிவாங்களே, அவங்க முகத்தெரிய கிழிக்கிற மாதிரி சீக்வன்ஸாக வரும், அதுக்கு ஒரு டயலாகாக வரும். அதை நான் இங்கே சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல. படத்தை பார்த்து நீங்கள் கிளாப் அடிங்க தேட்டரில். 10வது ப்ளஸ் பாயிண்ட், வடச்சென்னையை பேஸ் பண்ண ஒரு கதை அப்படின்னாலே கெட்ட வார்த்தைகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த படத்தில் கெட்ட வார்த்தைகள்ன்றே இருக்காதுங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வடச்சென்னையை பேஸ் பண்ண கதையாக இருந்தாலும், அங்கே இருக்க மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் கெட்ட வார்த்தையே இல்லாமல் கதையை அப்படியே கொண்டு போயிருக்காங்க. இது கூடவே வன்முறை அப்படின்றது ரொம்ப பெருசாலாம் கிடையாது. சமீப காலமாக விளையாட்டு இருக்க படங்கள் இருக்குல்ல வன்முறை காட்சிகள், அந்த அளவுக்குலாம் கிடையாது, மைல்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் குடும்பத்தோடு வந்து ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு. 11வதும் கடைசியான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினுக்கு பில்டப்பே பெருசாக கிடையாதுங்க. ஏன்னா நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹீரோயின் போர்ஷன் தனியாக போய்கிட்டே இருக்கும். நல்லா போயிட்டு இருக்க படத்தில் அதுதான் பெரிய லேகாக அமையும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோயினா நடிச்சிருக்காங்களே, இவங்க வர காட்சிகள் ரசிக்கும்படியா இருக்கு. என்னம்மா இது எப்பமா ஸ்கிரீன் விட்டு போவ அப்படிலாம் யாருமே யோசிக்கலைங்க. அந்த அளவுக்கு இவங்க வர சீக்வன்ஸை கூட கனக்கச்சிதமாக கொண்டு போயிருக்காங்க. நிறைய படங்கள்ல படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதோட ஸ்பீடு குறையறதுக்கு காரணமே ஹீரோயின் உள்ள வரதான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல இதை அப்படியே மாத்தி போட்டிருக்காங்க. சரி ரைட்டுப்பா, இவ்வளோ ப்ளஸ் இருக்குன்னா மைனஸ் எதுவுமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லைங்க. நாங்கள் ரிவ்யூ பண்ற படம் அப்படின்னாலே ஃப்ரேம் பை ஃப்ரேமா நோட் பண்ணுவோம், என்ன குறை என்ன குறை இருக்கோ இருக்கும்னு. நாங்களும் அந்த படம் ஃபுல்லாக பார்த்துட்டோம், மைனஸ் ஒன்று எங்கள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இந்த அளவுக்கு படம் தரமா இருக்கு. 100% ஒரு இயக்குனர் படமா ஒரு படம் இருந்தா அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதுக்கு இந்த படம் அகச்சிறந்த சான்று. ஏன்னா நிறைய டிரெக்டர் சமரசம் பண்ணிடுவாங்க. சரி சார், நீங்க ஹீரோவா பண்றதா இருந்தா நான் இதெல்லாம் மாத்திக்கிறேன் கதையில அது இதுன்னு. இந்த மனுஷன் இது போல எதுவுமே கதையில மாத்தலைங்க, அப்படியே எடுத்து வச்சிருக்காரு. அதோட ஃபைனல் அவுட்புட் தான் படம் இந்த அளவுக்கு ஹிட் அடிக்கிற மாதிரி வந்திருக்கு. செகண்ட் பார்ட் லீடு வேற படத்துல இருக்குங்க. என் கிரெடிட் போடுறாங்களா அந்த டைம்ல பகுதி ஒன்றுன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஸோ செகண்ட் பார்ட்ல தான் ரிஷி ரித்விக் இருக்கார்ல, இவர் ப்ரொட்டகனிஸ்டா மேபி அப்பியர் ஆகலாம் போல இருக்கு. சரி இதெல்லாம் ரைட்டுப்பா, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்களே சஜஸ்ட் பண்றோங்க, தாராளமா பாருங்க. சின்ன பட்ஜெட் படம் தானே, இதுல என்ன பெருசா பண்ணிருக்க போறாங்க அப்படின்னு நீங்களும் எங்களை மாரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏமாற்றம் உங்களுக்கு தான். இந்த படத்துல வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கால, அவ மேலேயே வரக்கூடாதா என்ன? அவ சாகிறதுக்குள்ளேயாவது மிகப்பெரிய உயரத்தை எட்டணும். இப்ப ஏற்பட்ட விஷயத்த இந்த பொன்மொழிகள் இருக்குல்ல தமிழ்ல, இதோட உவமைப்படுத்தி டைரக்டர் சூப்பரா சொல்லியிருக்காரு. சமூக கருத்துள்ள படம் தாங்க, ஆனா அதை தரமா கொடுத்திருக்காரு கமர்ஷியல் எலிமெண்டோடு. My dear cinema lovers, நாங்க ஒரு படத்தை அவ்வளோ சீக்கிரம் சஜஸ்ட் பண்ணிட மாட்டோம். ஆனா இந்த படத்தை பண்றோம்னா அதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.